ஹெலிகாப்டர்ல இருந்து பூ எனக்கு தூவுங்கன்னு கேட்கல. என் கூட உட்கார்ந்து காபி சாப்பிட்டு அதை வீடியோ எடுத்து 50 பேருக்கு எல்லாமே தனியாருக்கு கொடுத்தா அரசாங்கத்துக்கு என்ன வேலை? அரசு அதிகாரிகளுக்கு என்ன?
நிறைய பேர் கேட்கலாம், ஏப்பா வேலை?
இது அதிமுக ஆட்சியிலே பாதி பண்ணிட்டாங்களே. கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். தம்பி நாம் படிச்சேன் நீசுல தான் நேத்து, தூய்மை பணியாளர் சென்னையில நிக்கிறாங்க வேலை கேட்டு. வணக்கம். தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இதை குறித்து யாராவது அவங்களுக்கு ஆப்போசிட்டா முட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு வீடியோ முழுசா பாத்துறாதீங்க, போயிருங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு வியாதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம மருத்துவர்களை தேடி ஓட வேண்டிய சூழ்நிலைமையில நம்ம இருக்கோம். ஆனா அந்த வியாதி வர்றதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம நாட்டை சுத்தமா வச்சுக்கிட்டு அதுக்காக தன்னுடைய உயிரை கூட பணயம் வைத்து, ஏன்னா ஒரு வெள்ளம் வருது, ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னாக்க அங்க முதலும் கடைசியமாக இங்க தேவைப்படுறது யார் அப்படின்னாக்க அந்த தூய்மை பணியாளர்கள் தான். ஒரு அரசாங்கம் இந்த நாட்டை சுத்தமா வச்சிருக்கிற தூய்மை பணியாளர்கள் கூட அரசு வேலையில வச்சுக்கிற முடியல, அதை கூட தனியார் நிறுவனம் தான் எடுத்து செய்ய முடியுங்கிற சூழ்நிலைமை இருக்கு அப்படின்னாக்க எந்த நிலைமையில இருக்கு? நிறைய பேர் கேட்கலாம், ஏப்பா இது அதிமுக ஆட்சியிலே பாதி பண்ணிட்டாங்களே பண்ண. ஆமாங்க, அவங்க பாதி பண்ணனால தானே நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, நாங்க வந்தா மீட்டு எடுத்துருவோம், மறுபடி தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்க மாட்டோம் பண்ணு. அதை நம்பி தானே ஓட்டு போட்டாங்க, உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை வர வச்சாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாமே தனியார் மையத்துக்கு போனுச்சுன்னா, இப்ப பேருந்து போக்குவரத்து துறையை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட அந்த சிவப்பு கலர்லாம் கொடுத்து அதை பூராமே தனியார் கொடுத்தாச்சு, ஓட்டுநர்களை தனியார்ல இருந்து எடுத்தாச்சு. அப்ப எல்லாமே தனியாருக்கு கொடுத்தா அரசாங்கத்துக்கு என்ன வேலை, அரசு அதிகாரிகளுக்கு என்ன வேலை? அந்த மண்டல பொறுப்புல இப்ப தூய்மை பணியாளர்கள் மண்டல பொறுப்புல இருக்கிறவங்க அவங்க அவங்க அந்த சிஏ சிஓ இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க பூராமே அரசு வேலையில இருப்பாங்க. சாக்கடைக்குள்ள இறங்கி நீங்க கூச்சப்படக்கூடிய இடத்துல கூட இறங்கி களத்துல இறங்கி வேலை செஞ்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணி இந்த நாட்டோட தூய்மைய பாதுகாக்கிறவங்களுக்கு அரசால் வேலை கொடுக்க முடியலையா? அதை கூட தனியாருக்கு தான் கொடுக்கணுமா?
நல்லா யோசிச்சு பாருங்க. அதுக்கு ஒண்ணு பண்ணுங்க, தமிழ்நாட்டை மொத்தமாக கான்ட்ராக்ட் கொடுத்துடலாம்ல. முதல்வர், முதலமைச்சர் வேலை, எம்பி, எம்எல்ஏ, பெரிய நிறுவனத்துக்கிட்ட கொடுத்தாச்சு அப்படின்னாக்க அவங்க ஒரு குறிப்பிட்ட இத்தனை கோடி ரூபாய் குத்தகை, அவங்க என்ன உங்களுக்கு பார்க்கையில எப்படி இருக்கு சார்? அவங்க கேட்கறது ஹெலிகாப்டர்ல இருந்து பூ எனக்கு தூவுங்கன்னு கேட்கல, என் கூட உட்கார்ந்து காபி சாப்பிட்டு அதை வீடியோ எடுத்து 50 பேருக்கு 500 பேருக்கு போடுங்கன்னு கேட்கல. எனக்கு சோறு வாங்கி போட்டுவிட்டு சோறு கொடுத்தோம் காப்பி கொடுத்தோம்னு சொல்லி நீங்க போஸ்ட் போடுங்கன்னு கேட்கல. நான் படுற கஷ்டம் இந்த நாட்டுக்கா. இப்ப உட்கார்ந்துருக்கையில கூட அவங்க மனசுல என்ன தெரியுமா தோணுது? அங்க சென்னையில உட்கார்ந்துருக்கையில, ஐயோ அந்த பகுதி பூரா குப்பை, ஒரு நாளைக்கு இத்தனை டன் குப்பை வருமே, இப்ப எவ்வளவு பெருகி போயிருக்கோம், அங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வியாதி வந்துச்சுன்னா அது தொற்று வியாதியா மாறிடுமே. அவங்க மனசுக்குள்ள அந்த எண்ணம் இருக்கு, எப்ப நம்ம பணிக்கு போவோம்னு. ஏன்னா இங்க தூய்மை பணியாளர்களுக்கு அப்படின்னாலே அந்த நபர்கள் சொல்லையில 365 நாள் வேலை, உடல்நிலை சரியில்லாட்டினாலும் வந்துதான் ஆகணும், வராட்டினா பிஓ. அப்ப 365 நாளும் என்னுடைய அக்காவும் என்னுடைய தங்கச்சியும் எங்க அம்மா எங்க சித்தி அண்ணன் என் தம்பி நாங்கெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறக்காக அது சாக்கடையில இருந்து வர்ற கழிவு நீரா, மழை நீரா, இல்ல மழை நீரா, எதுவுமே பொருட்படுத்தாம அந்த குப்பைய இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல அந்த கேரிப்பை, அந்த கேரிப்பையெல்லாம் தடை பண்ணிட்டோம் வச்சிருக்க வந்துட்டு 50 100ன்னு வசூல் பண்றீங்கல்ல, அது பூரா அந்த மழை வெள்ளம் அடிச்சு வரையில எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாம் வந்து அங்கே நின்றோம். அந்த வெள்ளம் முடிஞ்சோடனே எல்லாருமே வெள்ளம் முடிஞ்சுன்னு சந்தோஷமா போவாங்க. இவங்க அந்த வெள்ளம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குப்பையை பூரா அள்ளி கையில வண்டியில போட்டு அதை கொண்டு போய் சேர்த்து எந்த அளவுக்கு அதை சுத்தமா வச்சிருக்கணும் அப்படிங்கிற பாதுகாக்கக்கூடிய காவல் தெய்வங்கள். தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தீங்கல்ல, அவங்கள்ட்ட ரோபோ மிஷின் வச்சால சொல்ல வேண்டியதானே. இவர்களுக்காக ஏன் காத்துக்கிட்டு இருக்காங்க? என்ன அந்த பகுதியில் அவங்க சுத்தம் செய்த பகுதியை பூரா இன்னும் அல்லாம அப்படியே கிடக்குது அப்படிங்கிறாங்கல்ல. ஆனா இதை விட ரொம்ப மோசமான விஷயம் என்ன தெரியுமா? ரிப்பன் மாளிகையில முன்வாசல்ல அவங்க இருக்காங்கன்னு பின்வாசல்ல வந்துட்டு போறாங்க.
அதை விட ரொம்ப மோசமான விஷயம் நம்ம மேயர் அவங்க சொன்னதுதான். நாங்கள் தனியாருக்கு கொடுத்துட்டோம், 1ஆம் தேதியிலிருந்து அவங்க வேலைக்கு அமர்த்துறோம்னு சொல்லிட்டாங்க, வேலைக்கு போயிருக்கணும். அது போக அவங்க பிஎஃப் பிடிக்கிறாங்க, ஈஸியாக என்னது அதுவும் பிடிக்கிறாங்க. அவங்க குழந்தைய படிக்கிறதுக்கு கல்விக்கு உதவி செய்யறாங்க. அவங்களுக்கு 2 லட்சத்துல இருந்து 5 லட்சம் ஆக்கிட்டான். எதுக்கு? செத்துட்டான். வாழ வைக்கணும்னு நினைக்க மாட்டீங்களா? உங்கள்ட்ட காசு வாங்குறதுக்கு சாகணுமா? அடிபட்டு கையால் ஒடிஞ்சுன்னா காசு கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த பிஎஃப் லொட்டு லொசுக்கு இதெல்லாம் பிடிச்சு அவன் 17,000 18,000 சம்பளம் கொடுப்பானாம். அவங்க 15,000 கொடுக்குறோம்னு சொல்றாங்க வாங்குறவங்க. இவங்க மேயர் என்ன சொல்றாங்கன்னா 18,000 கொடுப்பாங்க, 15 கிடையாது, 15க்கு மேலதான் 18,000 கொடுப்பாங்க. அப்புறம் இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் சேர்த்தோம்னா வந்துடுது இல்லை 20,000. தனியார்ல ஒரு 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து நம்ம அரசாங்கத்தினால நடத்த முடியல. தனியார் வந்து 20,000 கொடுத்து உங்கள்கிட்ட லாபம் முதற்கொண்டு அவன் எடுக்க முடியும் அப்படின்னாக்க இது எந்த இடத்துல மேனேஜ்மெண்ட் மிஸ் ஆகுது? சிந்திக்கணும்ல. ஒரு தனியார் நிறுவனம் எடுத்து பண்ண முடியும் அப்படிங்கிறத அரசாங்கத்தால பண்ண முடியாதுன்னா மேனேஜ்மெண்ட் சரியில்லை, நிர்வாக திறன் சரியில்லை. போக்குவரத்து துறையும் அப்படித்தான் பண்ணி வச்சிருக்கீங்க. ஒரு குறிப்பிட்ட பேருந்துகள் ஓட்டுநர்கள் பூரா வெளியில இருந்து நீங்க சப்கான்ட்ராக்ட் கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சப்கான்ட்ராக்ட் கொடுத்து அவங்களுக்கு இவங்க வந்து காசு கொடுக்கறது. அப்ப அத்தனை பேரை போட்டு அவன் ஒரு தனியார் நிறுவனம் மேனேஜரு லொட்டு லொசுக்கு எல்லாம் போட்டு லாபம் சம்பாதிக்க முடியுது அப்படின்னாக்க அரசாங்கத்தினால ஏன் முடியல சார்? அரசாங்கத்தினால ஏன் முடியல? நீங்க அரசாங்கம் சரியாக நீங்க பண்ணி கொடுப்பீங்க மக்களுக்கு. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில பல மண்டலங்களை பிரிச்சு தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம திமுக அரசு வந்தோடனே மீட்டெடுத்து கொடுத்துறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப அதுக்கும் வழி இல்லாம போச்சா? ரொம்ப மோசமான நிலைமையா இருக்கு. தனியாருக்கு மத்திய அரசு தனியாருக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்து விட்டது அப்படின்னு பேசணும், பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம இருக்கிற பூரா தனியாருக்கு தான் வித்துக்கிட்டு இருக்கோம். அருமை. இப்படியே போனுச்சு அப்படின்னாக்க கூடிய விரைவில் தமிழ்நாட்டையும் தனியாருக்கே வித்துருங்க, அருமையா இருக்கும்.
அவர்களுடைய போராட்டத்தை கேளுங்க. தனியாருக்கு கொடுத்ததை மீட்டெடுத்து மறுபடி தூய்மை பணியாளர் கொடுங்க. அவங்க இல்லை அப்படின்னாக்கா இங்கே எதுவுமே இல்லை. அதை மனசில் வச்சுக்கோங்க. அவங்க ஒரு 10 நாள் போராட்டம் இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னாக்க, சிங்காரமா ஊரு சென்னையின்னு பேரு அப்படின்னு பாட்டு கேட்டோம்ல, நாரிரும் நாரிரும். தயவு செஞ்சு அவங்கள்ட்ட பேசுங்க. நம்மளுக்கானவங்க அவங்க, நம்ம உடன்பிறப்பு. சும்மா உடன்பிறப்புன்னு வாயில சொன்னா பத்தாதுல்ல, அவர்களுக்கான தீர்வை கொடுப்பீங்க அப்படின்னு இதன் மூலமா கோரிக்கை வச்சுக்கிறேன். இல்லை அப்படின்னா எல்லா இடத்துலையுமே களத்துல இறங்கி எல்லா இடத்துலையும் உட்காந்துட்டாங்கன்னா நாடு ஸ்தம்பிச்சிரும். நன்றி.